எண்ணரும் தமிழ்நாட்டின்கண் எல்லாரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இம மலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டிடல் எந்த நாளோ என்று ஏங்கிய பாவேந்தன் புரட்சி கவிஞனை வணங்கி இந்த நல்லதொரு நாளில் முப்பெரும் விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற உதவி தலைமை ஆசிரியர் பெருமக்கள் அண்ணன் சிலம்பரசன் அவர்களே, அன்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, பேரன்புக்குரிய பிள்ளைகளே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். கல்வி என்பது கொண்டாடப்பட வேண்டியது. ஏன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமக்கு அது மறுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு நாம் அதை பெற்றிருக்கிறோம். அதற்காக உழைத்தவர்களை நாம் வணங்குவதும் போற்றுவதும் மிகச்சரியான ஒன்று என்பதனால்தான் அன்றைக்கு இருந்த சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை ஒழித்து அவரால் மூடப்பட்ட 6000 பள்ளிக்கூடங்களை மீண்டும் திறந்து தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் வேண்டுகோளை ஏற்றது மட்டுமல்லாமல் படிக்காதனுடைய விளைவாக தான் சந்தித்த அவமானங்களை தன்னுடைய அடுத்த தலைமுறை சந்திக்க கூடாது என்பதற்காக 12,000க்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் என்பது மிக பொருத்தமான ஒன்று. கல்வி என்பது எப்பாடுபட்டாவது நாம் பெற வேண்டிய ஒன்று. ஏன் சிதம்பரம் நம்மகிட்ட காடு இருந்தா புடிக்குவானுங்க, காசு இருந்தா எடுத்துக்குவானுங்க, ஆனா படிப்பு இருந்தா எவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால கல்வி அவசியம். இதைத்தான் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் உற்றொழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போரென்ன உடன்வயிற்றுள்ளும் சிறப்பின்பாலால் தாயும் மனம் பிரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே என்று பாடி நன்றே கற்கை நன்றே சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு அரசாங்கம் உதவி செய்து சம்பளம் கொடுக்குது, ஊதியம் கொடுக்குது. ஆனால் தொடக்க காலத்தில் அந்த ஏற்பாடுகள் இல்லாத சூழ்நிலையில மாணவர்களாய் இருக்கின்ற நாம் ஆசிரியர்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் கொடுத்தும் அவர்களுடைய பணிகளை பங்கிட்டு நாம் செய்து அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்தும் எப்படியாவது ஆசிரியரிடத்திலிருந்து நாம் கற்க வேண்டும். அது.